ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்னும்ப்பா எடுத்த உடனே காய், பூ, செடி, கொடி இதெல்லாம் காமிக்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். என்ன ஏதுன்னு வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய ஏலக்காய் தோட்டங்க. இந்த தோட்டத்தில் வந்து தான் நம்ம வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இது ஏலக்காய் செடி. இந்த செடியோட தூரில் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் சரம். சரத்தில் வந்து காய் காய்க்குங்க, பூ பூத்து காய் காய்க்கும். இதுதான் ஏலக்காய். இதை வந்து நம்ம முத்துனது, பழுத்தது, கருங்காய் இதெல்லாம் பறித்து ஸ்டோரில் கொண்டு போய் நல்லா காய போட்டு பதப்படுத்தி வியாபாரிகிட்ட கொண்டு போய் விற்றுருவாங்க. அவங்க தான் மார்க்கெட்டுக்கு விற்பனைக்கு அனுப்புகிறாங்க. என்னப்பா ஏலக்காயெல்லாம் ஒரு சின்ன கவரில் பறிச்சிட்ருக்க, கொஞ்சம் வித்தியாசமாக அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இது நம்மளோட உங்கள் சமையல்காரன் ரவி தம்பி இருக்கார் இல்லையா, அம்மா வந்து ஃபோன் போட்டு கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் ஏலக்காய் கொடுங்கப்பா அப்படின்னு. அவங்க கேட்டால் நம்ம எப்படிங்க கொடுக்காம இருக்கிறது? அதை அவங்களுக்காக பறிச்சிட்ருக்கேங்க. அவங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி விடணுங்க. முக்கியமாக தம்பி சொல்லிட்டாங்க, அக்கா ரொம்ப பறிச்சிடாதீங்க, எனக்கு கொஞ்சமாக போதும் அப்படின்னு. ஏதோ புதுவிதமான ஒரு ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன ஏது அப்படிங்கிறத அவங்க தம்பியோட சேனலில் போய் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நானுமே அதை பார்க்க ஆவலோட காத்துட்ருக்கேங்க. ஆமாங்க, எனக்கு கிடைச்ச நான் நிறைய நல்ல மனிதர்களை சஞ்சி ச சந்திச்சிருக்கேன். அதில் வந்து ஒருத்தவங்க தான் லட்சுமி அம்மாவும் அப்பாவும் ரவி தம்பியும் தங்கச்சியுமேவும். எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப அன்பானவங்க. எனக்கு இப்போ யூடியூப்பில் வந்து ஒரு உறுதுணையாக, ஒரு சப்போர்ட்டாக தெரியாத விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கும் அவங்க தான் இருக்காங்க. இப்படி ஒரு பொக்கிஷமான உறவுகளை சந்திச்சதில் நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதே மாதிரி தான் நீங்கள் அனைவருமேவும். உங்களை ஒவ்வொருத்தவங்களும் நான் நேரில் பார்த்ததில்ல, இருந்தாலுமே நீங்கள் ஒவ்வொருத்தருமே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் தானுங்க. இது வந்து நம்மளுடைய மிளகு கொடிங்க. இது வந்து இப்போ தான் காய் காய்க்கிறதுக்காக திரி போட்டிருக்கு. இனி இந்த வருஷம் மழையெல்லாம் மாறினதுக்கு அப்புறம் தாங்க காய் பிடிக்கும். கண்டிப்பாக அதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மிளகு காய்க்கும். அந்த டயத்தில் உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் மிளகு கொடுக்குறேங்க.
ஹலோ, இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலாப்பழம் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சாயா நாங்கள் வந்து பார்த்துட்டு போனோங்க. அதை தொட்டெல்லாம் காமிச்சிருப்பேன். அது இன்னைக்கு பார்க்கவும் சூப்பராக பழுத்துருச்சுங்க. நல்லா வாசம் வேற ஜம்முன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதை கட் பண்ணிட்டு போயிடுவோம், சாப்பிடலாம் இல்லையா, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மழை வேற வெறிச்சிருக்கு, அதனால அதை பறிச்சுட்டு போக போகிறோம். அதை வச்சு புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை வேற இருக்கு. பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ போய் ஃபர்ஸ்ட் அந்த பலாப்பழத்தை கட் பண்ணிட்டு வந்துடலாமா? நானும் என்னோட வீட்டுக்காரும் வந்திருக்கோம்.
இங்க வரையிலே வாசம் சும்மா கம்முன்னு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன் தெரியுமா சாயா?
ആ,
மேல இருக்கிற அந்த பழம் தான் பழுத்திருக்குன்னு நினைச்சேன்.
ഇതാണോ ഇത്?
ஆமா, இதுதான்.
അതാ.
நீங்களும் நீங்களும் அப்படித்தானே நினைச்சீங்க?
ആ,
நான் அதை வந்து தட்டி வேற பார்த்தேன். ஆனா இந்த பழம் தான் பழுத்திருக்கு. கட் பண்ணலாமா? நீங்க கட் பண்றீங்களா, நான் கட் பண்ணவா?
ഞാൻ കട്ട് பண்ணോ?
நான் தான் கட் பண்ணுவேன். வாங்க ஒரு கை பிடிங்க.
ആ കൈ അത് കട്ടിച്ച് കട്ട് ചെയ്ത് താഴോട്ടിട്ടാ മതി. താഴോട്ടോ താഴോട്ടോ.
வேண்டாம், அழுக்கொட்டாம சூப்பரான பழம். தலைக்கு மேல பலாப்பழம் இருக்குது. வைக்கட்டா?
ആ കാണത്തില്ല. അത് പഴുത്ത് കിടക്കുവാടി.
அங்கெல்லாம் பாருங்க காய்ச்சி. ஆமா, சி எனிய இவர் சொல்றாரு பலாப்பழம் அவன் மண்டையில விழுந்துரும், நீ தள்ளி நில்லுன்னு. அவர் போய் நிக்கிற இடத்த பாருங்க, கீழே நிக்கிறாரு, மேல வந்து பலா காய் கூட்டமா கிடக்குங்க. வாங்க மச்சான், இங்கிட்டு வாங்க. சாயா ஆ
പറമ്പിൽ കൂടെ പോകുന്നുണ്ടോ?
மேல நாங்க அது போயிட்டு வந்துட்டோம். இனி போகல, வீட்டுக்கு போகலாம். இதே அந்த ஒரு அக்கா வேற, அந்த பக்கத்து வீட்டுக்கார அவங்க பாட்டி, அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க கேட்டாங்க பலாப்பழம் இருக்கா அப்படின்னு. தூக்குங்க போகலாம்.
ശരി
லோடு மேனாப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு இந்த கை ரொம்ப வலிக்குது, இல்லாட்டி நானே தூக்கிட்டு போயிருவேன். ரோட்டில் கொண்டு வந்து கொடுக்குறீங்களா? நான் எடுத்துக்கிறேன். தொப்பியெல்லாம் வச்சு சும்மா அழகா இருக்கீங்களா மச்சான்? பாத்தீங்களா? அதனாலதான் நான் கீழே வைக்க மாட்டேன், அழுக்கொட்டும் அப்படின்னு சொன்னது. எவ்வளோ அழகான பழமா கொடுத்தேன். நேத்து மகன் தூக்கிட்டு போனான் ஒரு காய். நேத்து இல்லை, மூணு நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு நீங்க தூக்கிட்டு போறீங்க.
ശരി, വാ.
போலாமா? நம்ம தோட்டம் வீடு அங்க இருக்கு. இங்கிட்ட ஒரு பாதை இருக்கு. இந்த தென்னை மரத்து பக்கத்துல இங்கிட்ட ஒரு பாதை இருக்கு. இதுதான் மெயின் ரோடு. இந்த ரோடு தான் நம்ம வீட்டுக்கு வர்ற ரோடு. இப்படியும் நம்ம வந்துக்கலாங்க.
നോക്കിട്ടാവോ?
ஆ பைய பைய ரோடு, தோட்டம், தண்ணி பார்த்தீங்களா?
അവിടെ പോയി ഇറങ്ങത്തില്ലല്ലേ?
இறங்க ஆத்துல தண்ணி. அப்படியே நம்ம வீடு, நம்ம வீடு.
ഓക്കെ.
ம்.
ஆசையாக போய் பலாப்பழத்தை பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. நம்ம காலையில் தோட்டத்துக்கு போகிறப்பே வாசம் சும்மா ஜம்மு ஜம்முன்னு இருந்துச்சு. பறிச்சுட்டு வந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க காய். வீட்டில் வந்து கட் பண்ணி பார்த்தா எனக்கு பொக்குன்னு போயிடுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பழத்திலே ரெண்டு வகை இருக்குது. நல்ல வா நல்ல சக்கப்பழமும் இருக்குது, அதாவது நல்ல பலாப்பழம் இருக்குது. இந்த மாதிரி கூழையாக இருக்கிற பலாப்பழமும் இருக்குது. வரிக்கை கூழைன்னு சொல்லுவாங்க. கூழை அப்படின்னா பழம் வந்து கனிஞ்சு போய் கொல கொலன்னு இருக்கும். வரிக்கை அப்படின்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதான் அதோட டிஃப்ரெண்ட்டு. சரி, கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்தாச்சு, தூக்கி குப்பையில போட முடியும்? கூழையோ வரிக்கையோ இது கூட கிடைக்காம எத்தனையோ பேர் சங்கடப்படுறாங்க. இது கிடைக்காம இருந்த காலமும் நம்மளுக்கும் உண்டு. அதெல்லாம் மனசில் வச்சுட்டு இதை வச்சே இன்னைக்கு சூப்பரான ஒரு டிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டேங்க.
பழம் வந்து சூப்பராக பழுத்து இருந்துச்சுங்க. அதை பறிச்சுட்டு வந்து பார்த்தா கூழைப்பழம் அப்படின்னா வரிக்கை பழமும் இருக்கும், கொஞ்சம் குழஞ்சு போகிற பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பழமும் இருக்கும். இது எந்த பழமாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம இப்போ செய்ய போகிற மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு வருஷம் வரைக்குமே நமக்கு பலாப்பழம் எப்போ சாப்பிடணும்னு தோணுதோ, அதை வச்சு ஏதாவது ரெசிபி பண்ணணும்னு தோணுதோ அப்போ வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜாமாவும் யூஸ் பண்ணி சாப்பிடலாம், இல்லை கொழுக்கட்டைக்கு வந்து பூரணமாக வச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி எப்படி சாப்பிடணுமோ அப்படி எப்படி சாப்பிட்டுக்கலாங்க, சும்மாவே சாப்பிடலாங்க. அந்த மாதிரி டேஸ்டான ஒரு ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத சரி உங்களுக்கும் தெரியாது இல்லையா, தெரிஞ்சவங்களும் இருக்கலாம், தெரியாதவங்களும் இருக்கலாம்ல. என்னன்னாலும் நம்ம ஷேர் பண்ணிடலாம், எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
நம்ம அந்த பலாச்சொலையெல்லாம் குட்டையெல்லாம் மாற்றிட்டு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடிக்கனமான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் போல் நெய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பலாச்சொலை விழுதை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் போல் நெய் சேர்க்க மறந்துடாதீங்க. இதை மிக்ஸ் பண்ணும் போதே நம்ம வந்துட்டு சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்கில் சர்க்கரையை வந்து கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டாவே போதும். சர்க்கரை கரைஞ்சா போதும், அதுக்கு பாகெல்லாம் கிடையாது. அதையுமே இதில் சேர்த்துக்கிறோணுங்க. சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கும். என்னப்பா இத்தனை நாளும் ஏதோ ஏதோ ரெசிபி சொல்லிட்டு இருந்த, இப்போ இப்படி ஒரு ரெசிபி சொல்கிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதுக்கு பேர் சக்கா விளைவிச்சது அப்படின்னு கேரளாவில் சொல்லுவாங்க. நம்ம வந்து சக்கா பழத்தை வந்து, அதாவது பலா பழத்தை வந்து பதப்படுத்தி வச்சுக்கிட்டா ஒரு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. எப்போ தேவைப்படுதோ அந்த டயத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல வந்து கொழுக்கட்டை அந்த மாதிரி விதவிதமாக நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாங்க. பலாப்பழம் வந்து அந்தந்த சீசனுக்கு ம தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இங்கே உள்ளவங்க இந்த மாதிரி எடுத்து பதப்படுத்தி வைக்கிறது வழக்கம். அதை தான் நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம மோ அப்போ அதை போட்டு கிண்டிகிட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அப்பப்போ கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்க மறந்துடாதீங்க. அப்போ தான் அதை ச பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா இலகி இலகி வந்துக்கிட்டே இருக்குங்க. இது லாஸ்ட்டாக எப்படி வரும்ப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அல்வா மாதிரி வந்துருங்க. அதுவும் நான் இந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா கருப்பாக இருக்கிற சர்க்கரை இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை கொஞ்சம் ம கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த கருப்பு கூடின சர்க்கரையாக இருந்தால் இந்த அல்வா கிண்டுறது இன்னும் கொஞ்சமே நல்லா திக்காக கலராக வருங்க. இதுக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது, நம்ம போட்ட சர்க்கரை அப்படி. என்னப்பா அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு கிண்டிகிட்டே இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆசையாக வாய்க்கு ருசியாக டேஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னா அதிகமான வேலை செஞ்சு தான் ஆகணும். அதனால தான் இது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரியான ரெசிபி தாங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அது கொதிச்சிட்டே இருக்கும். கொதிச்சு கொதிச்சு கையிலெல்லாம் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து கிண்டுங்க. ஏலக்காய், சீரகம் இதை வந்து பவுட்ரு பண்ணி அதையுமே இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் சேர்க்கணுங்க. இதை வந்து கிண்டி நல்லா ஆற வச்சாச்சுங்க. கொஞ்ச நேரம் ஆறின பிறகு பார்த்தீங்களா, இனியும் கொஞ்சம் இருக்க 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 நல்லா இறுகி வருங்க. இருந்தாலும் இது நல்லா வாசம் வேற கமு கமுன்னு அடிக்குதா, அல்வா மாதிரி இருக்கா. கொஞ்சம் மொளை எடுத்துட்டு பசங்க படிச்சிட்ருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தேங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு. என்னோடய பையன்தான் அவன் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தான். அவனை படிக்க நிறைய எழுத கொடுக்குறாங்க, படிக்க கொடுக்குறாங்க. அவன் சொல்கிறான், யாரும்மா இந்த படிப்பை கண்டுபிடிச்சது அப்படின்னு. அந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு படிப்புக்கு நிறைய நோட் எழுத சொல்கிறாங்க. அதை சொல்லிகிட்டே இருந்து கொஞ்சம் போல தாங்க டேஸ்ட்டு பார்த்தான், எழுதணுமா தூக்கம் வேற வருது அப்படின்னுட்டு. சரிடா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னுட்டேன். பாப்பா வந்துட்டு சரி எனக்கு கொடுங்கம்மா நான் டேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, சரி நீ சாப்பிடு பாப்பா அப்படின்னு அவளுக்குமே கொடுத்தேங்க. ஆனால் இப்படி சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ப்ரெட்டில் ஜாம் மாதிரி வச்சு அந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாவே இருக்குங்க. என்னங்க பார்க்க இன்னும் கொஞ்சம் இறுக இறுக பார்த்தீங்களா எவ்வளோ கட்டி ஆகுதுன்னு. இதை வந்து நல்ல ஒரு பாத்திரத்தில் எடுத்து அடைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி கொழுக்கட்டை எல்லாம் அவிச்சுக்கலாம். எது வேணும்னாலும் நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? அப்போ எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.